ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எந்த வருடமும் இல்லாமல் இந்த முறை ஆர்சிபி ஐபிஎல்ல ரொம்பவே பிரமிப்பூட்டும் வகையில் அவங்க தொடர்ந்து அவங்க கன்சிஸ்டண்ட்டான ஒரு சாலிட் பர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தி கொண்டிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா இந்த வருட ஐபிஎல்ல அவங்களுடைய பிளே ஆஃபுக்கான சான்ஸை மேலும் எகிர வச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதுலேயும் ஹோம் கிரவுண்டை தவிர்த்து அவே கிரவுண்ட் மேட்ச்சில் இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே பீக்கில் இருந்திருக்கு. தற்போது ஆர்ஆர் அணிக்கு எதிராக இவங்க ஒரு சாலிடான ஒரு விக்டரியை பெற்றிருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். ஆர்சிபி மற்றும் ராஜஸ்தான் ராயல்ஸ் இந்த இரண்டு அணிகளுக்கும் இடையேயான போட்டியில் பார்த்தீங்கன்னா முதல்ல ஆர்ஆர் பேட்டிங் பண்ணாங்க. இருபது ஓவர் முடிவில் அவங்க நூற்றி எழுபத்தி மூணு ரன்களை மட்டுமே எடுத்திருந்தாங்க. நாலு விக்கெட்டை மட்டுமே இழந்திருந்தது பார்த்தீங்கன்னா அனைவருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருந்துச்சு. ஏன் அப்படின்னா ஆரம்பத்தில் இவங்க பவர் பிளேயில் நாற்பது ரன்களை எடுத்திருந்தாலுமே விக்கெட் இல்லாமல் இவங்க ஒரு சாலிடான பர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்க, கடைசி கட்டத்தில் அதிரடியாக குவி ரன்களை குவிச்சு இருநூறுக்கு மேலே ஒரு டார்கெட்டை வைப்பாங்க அப்படின்னு அனைவருமே எதிர்பார்த்தாங்க. ஆனால் யசஸ்வி ஜெய்ஸ்வால் மட்டும்தான் நாற்பத்தேழு பந்துகளில் எழுபத்தைந்து அப்படின்ற ஒரு டீசெண்டான ஸ்கோர் அடிச்சிருந்தாங்க. சஞ்சு சாம்சன் பத்து பதினைந்து ரன்களில் ஆட்டம் இழந்துட்டாங்க. ரியான் பராக் இருபத்தி இரண்டு பந்துகளை எடுத்து முப்பது ரன் ரன்களை எடுத்திருந்தாங்க. அதே போல் த்ருவ் ஜூரலும் இருபத்தி மூணு பந்துகளில் முப்பத்தி ஐந்து ரன்களை எடுத்துட்டாங்க. அனைவருமே தேர்ட்டி ப்ளஸுக்கு மேலே ரன்னை டீசெண்டாக அடிச்சிருந்தாலுமே அதிகமான பாலை இவங்க சாப்பிட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸ்ட்ரைக் ரேட் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. கடைசி கட்டத்தில் அதிரடியாக விளையாட வேண்டிய ஹெட்மேயர் அவர்களும் ரொம்ப ஸ்லோவாக விளையாடிட்டதன் காரணத்தினால அவங்களால இருபது ஒரு முடிவுக்கு நூற்றி எழுபத்தி மூணு ரன்கள் மட்டுமே எடுக்க முடிஞ்சுது. இது பார்த்தீங்கன்னா ஆர்சிபியோட பேட்டிங் லைனப்பை ஒப்பிடும்போது ரொம்ப ஒரு குறைவான ஸ்கோர். இருநூறுக்கு மேலே அடிச்சிருந்தாங்க அப்படின்னா அவங்க ஆர்சிபிக்கு டஃப் கொடுத்துருக்கலாம். ஆனால் அவங்க நூற்றி எழுபத்தி நாலு தான் ஒரு டார்கெட்டாக கொடுத்துருந்தாங்க. பில் சால்ட் மற்றும் virat kohli இவங்க இரண்டு பேரும் ஆட்டத்துடைய போக்கை அப்படியே மாற்றி போட்டாங்க. ஆரம்பத்தில் கொஞ்சம் தடுமாறிய இவங்க பார்த்தீங்கன்னா பில் சால்ட் அவர்கள் அதிரடியாக விளையாண்டதுக்கப்புறம் போட்டியை ஒன் சைடாக மாற்றிட்டாங்க. பில் சால்ட் அவர்களுக்கு இரண்டிலிருந்து ஒரு மூன்று வாய்ப்புகளை தழுவ நழுவ விட்டாங்க. அதே போல் virat kohli க்கு லட்டு போல் கையில் விழுந்த ஒரு கேட்ச் வாய்ப்பை நழுவ விட்டாங்க. இதெல்லாம் போட்டியை முழுக்க ஆர்சிபிக்கு சாதகமாக மாற்றிருச்சு. ஒரு பக்கம் virat kohli ரன்களை எடுக்க கொஞ்சம் தடுமாறி கொண்டிருந்த போது பில் சால்ட் மறுமுனையில் அதிரடியாக விளையாண்டாங்க. முப்பத்தி மூணு பந்துகளில் ஐந்து பவுண்டரி ஆறு சிக்ஸுகளோடு அறுபத்தி ஐந்து ரன்களை குவிச்சிட்டாங்க பில் சால்ட். அவங்க விக்கெட் இழந்ததுக்கப்புறம் virat kohli யும் படிக்கலும் நிதானமாக விளையாடி போட்டியை வெற்றிக்கு அழைச்சிட்டு போயிட்டாங்க. இதில் virat kohli நாற்பத்தி ஐந்து பந்துகளில் நாலு பவுண்டரி இரண்டு சிக்ஸர்களோடு அறுபத்தி இரண்டு ரன்களை குவிச்சாங்க. அதே போல் படிக்கல் இருபத்தி எட்டு பந்துகளில் ஐந்து பவுண்டரி ஒரு சிக்ஸரோடு நாற்பது ரன்களை குவிச்சு வெற்றிக்கு வித்துட்டாங்க. இதில் பார்த்தீங்கன்னா virat kohli அவர்கள் இந்த போட்டியில் அரை சதம் விளாசியது மூலமாக டி டுவெண்ட்டி வரலாற்றில் இவங்க மொத்தம் நூறாவது ஃபிஃப்டியை கடந்து ஒரு மிகப்பெரிய சாதனையை பண்ணியிருக்காங்க. இந்த போட்டியில் தற்போது வெற்றி பெற்றதன் மூலமாக பார்த்தீங்கன்னா இந்த சீசனில் ஆறாவது போட்டியில் விளை விளையாடிய ஆர்சிபி அணி நாலாவது வெற்றியை பெற்று தற்போது புள்ளிப்பட்டியலில் மூணாவது இடத்துக்கு முன்னேறியிருக்காங்க. இவங்க ஹோம் கிரவுண்டில் விளையாடிய இரண்டு போட்டியிலுமே தோல்வியை தழுவி அவே கிரவுண்டில் விளையாடிய நாலு போட்டிகளிலுமே வெற்றியை பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பார்த்தீங்கன்னா பஞ்சாப் அணிக்கு எதிராக தற்போது ஆர்சிபி அணிக்கு போட்டி இருக்குது. பஞ்சாப் அணி தற்போது தோல்வியை தழுவி வந்திருக்காங்க. அவங்க கம்பேக் கொடுப்பதுக்கு ரெடியாக இருப்பாங்க. அதனால் இந்த ஒரு போட்டி ஒரு பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். virat kohli அவர்கள் நல்ல ஃபார்மில் இருக்காங்க. பில் சால்ட் கே கேகேஆர் அணிக்கு விளையாடியதை விட இந்த ஆர்சிபி அணிக்கு ரொம்பவே ஒரு மிரட்டலான ஃபார்மில் விளையாடி கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அவங்களுடைய ஷார்ட் கனெக்ஷன் அத்தனையுமே ரொம்பவே அற்புதமாக இருக்குது. ஃபாஸ்ட் பவுலர், ஸ்பின் பவுலர் அப்படின்னு அனைவருமே இவங்க ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக எதிர்கொண்டு பவர் பிளேயில் ரொம்பவே டாமினேட் பண்ணிடுறாங்க. இது ஆர்சிபி அணிக்கு பின்வரிசையில் இருக்கக்கூடிய பேட்ஸ்மேன்களுக்கு ப்ரெஷரை ரொம்பவே குறைச்சிடுது. அதனால் இந்த வருடம் ஆர்சிபி அணி பார்த்தீங்கன்னா கடந்த முறை போல் இல்லாமல் சோக் பண்ணாமல் சாலிடாக வந்து இவங்க பிளே ஆஃப்குள்ளே போயிடுவாங்க அப்படிங்கிறது அனைவருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.